Channel 5 Bhakti நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை சுருக்கமாக பார்ப்போம். இன்று 25/7/2024 ஆடி மாதம் 9ஆம் நாள் வியாழக்கிழமை, சதுர்த்தி காலை 8:40 வரை, அதன் பிறகு தேய்பிறை பஞ்சமி. இன்று வாராகியம்மன் வழிபாட்டுக்கு உகந்த நாளாக கருதப்படுகிறது. புரட்டாசி மாதம் பூரட்டாதி நட்சத்திரம் இரவு 8:42 வரை, அதன் பிறகு உத்திரட்டாதி சித்த யோகம். 12 ராசிகளின் முதன்மையான ராசி மேஷராசி. மேஷராசிக்கு இன்று 11இல் சந்திரன். சந்திரன் 11இல் இருந்தால் உங்கள் வீட்டுக்கு நிச்சயமாக இன்னைக்கு கெஸ்ட் யாராவது வருவாங்க, அல்லது ரொம்ப பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க. அப்புறம் வந்து உங்களுடைய தொழில் செய்தொழில் வியாபாரத்தில் நல்ல தனலாபம் கிடைக்க போகிறது. நல்ல சயன சுகம், சாப்பாட்டு சுகம், ரொம்ப அருமையான நல்ல நாளாக இன்று அமைகிறது. அப்படிப்பட்ட உங்களுக்கு இன்னைக்கு 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதனை பற்றி தெரிஞ்சுக்கலாம். புதன் வந்து உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தில் இருக்கும்போது என்ன பலன்களை தருவான்னு பார்த்தீங்கன்னா, தன லாபத்தை அள்ளி கொடுக்க போறார். ரொம்ப அருமையான புதன் நாளில் இருந்தால் நல்லது சார். எந்த கிரகமே வந்து அர்த்தாசிரமத்தில் இருக்கும்போது நல்லது ஒன்றாது. ஆனால் புதன் மட்டும் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல இருக்கும்போது ரொம்ப அருமையான நல்ல பலன்களை தரப்போகிறது. குடும்பமே நல்ல சந்தோஷத்தில் இருக்க போறீங்க. அதாவது டூர் போகிறது, வெளியிடங்களுக்கு போய் சாப்பிட்றது, இந்த மாதிரி ஒரு நல்ல அமைப்பில் இன்றைக்கி வியாழக்கிழமை நல்ல என்ஜாய்மெண்ட்டான ஒரு நிகழ்ச்சிகளில் கலந்துக்க போகிறீங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிற ராசி ரிஷபராசி. ரிஷபராசிக்கு 10ஆம் இடத்தில் சந்திரன். சந்திரன் 10இல் இருக்கும்பொழுது உங்களுடைய ஆர்டர்ஸ், உங்களுடைய ஐடியாஸ், உங்களுடைய திட்டமிடுதல் அவ்வளோ நல்லா இருக்கும் சார். உங்களுக்கு வந்து அவ்வளோ நல்ல பேர். நீங்கள் அலுவலகத்திலையோ அல்லது நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையோ உங்களுடைய தொழில் நிறுவனத்துலையோ தொழில் ஸ்தலத்துலையோ நல்ல பேர் கிடைக்க போகிறது. அப்படியே அருமையான நேரம். 10ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறது அவ்வளோ நல்ல பலன்களை தரும். 3ஆம் இடத்தில் புதன். புதன் 3ல மறைஞ்சிச்சு அப்படின்னா ஏதாவது ஒரு டாக்ஸ் ப்ராப்ளம், அந்த ப்ராப்ளம் இதெல்லாம் வரும் சார். அரசாங்க சம்பந்தப்பட்ட தொல்லைகளை 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் தருவார். புதன் வந்து 3ஆம் இடத்துல இருந்தால் பிரச்சனைகளை நிச்சயமா தரும். சகோதர வழி கலகத்தையும் தரலாம். அதனால இந்த பலன் வந்து இன்னைக்கு மட்டும் இல்லை, இன்னும் இந்த ஒரு மாதம் 1.5 மாதம் புதன் அந்த ஸ்தானத்தில் இருக்க வரைக்கும் இருந்துட்டு இருக்கும். மிதுன ராசி. மிதுன ராசி ராசிக்கு 9ஆம் இடத்தில் சந்திரன். சந்திரன் 9ல் இருக்கும்போது ஏதாவது ஒரு புது தொழில் ஆரம்பிக்கலாம்னு நினைப்பீங்க. அப்போ பார்த்தீங்கன்னா 4 பேர் 4 விதமாக சொல்லுவாங்க, இது இப்படி இருக்கும், அது அப்படி இருக்கும், அப்படி ஆகிடும். அதனால் தேவையில்லாத பயம்லாம் உங்களுக்கு இன்னைக்கு மக்களால் காட்டப்படும். அதனால் உங்களுக்கு ஒரு முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா அது பிரகாரம் போயிருங்க. மாற்றினீங்க அப்படின்னா நல்லா குழப்பி விட்டுருவாங்க. ஸோ வந்து இந்த ஒரு இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக கடைப்பிடிச்சிட்டு வந்தீங்கன்னா நல்ல ஒரு சேஞ்சஸ் உள்ள ஒரு முக்கியமான நாளாக இன்னைக்கு இருக்கும். ஒரு சிலருக்கு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து போகலாம். ஆனால் புதன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருக்குது சார். அதனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோபம் ஜாஸ்தி. 2ஆம் இடத்துல புதன் வந்து இருக்கும்போது அதிகமான கோபம் வரும். உங்கள் ஸ்டேட்டஸுக்கு கம்மியான ஆட்கள்கிட்ட நீங்கள் வந்து ஏதோ ஒரு தப்பாக பேசி அதனால் சில பிரச்சனைகள்லாம் வரலாம். அதனால் உங்களை விட தாழ்மையாக இருக்கிறவங்கக்கிட்ட ரொம்ப மரியாதையாக நடந்துக்கிறது இந்த மாதம் நல்லது. அதனால் தேவையில்லாத இன்சல்ட்டிங்லாம் வரலாம். அதனால் இந்த புதன் இங்கே 2ஆம் இடத்துல இருக்க வரைக்கும் மிதுனராசிக்காரர்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய நாள். கடகராசிக்கு சந்திராஷ்டமம். 8ஆம் இடத்துல சந்திரன் மறையும் போது ராசிநாதனே அவர் தான். அவர் போய் 8ல் மறையும் போது பார்த்தீங்கன்னா தேவையில்லாத குழப்பங்கள்லாம் வரும். அதனால தான் நாங்கள் என்ன சொல்கிறோம், ஏதாவது சாப்பிட்ட சாப்பாடு ஃபுட் அலர்ஜி ஆகிடுமா, இந்த பிரச்சனை ஆகிடுமா, அதுவாகிடுமா, துக்கங்கள், அவங்களுக்கு உடம்பு சரியில்லையே, இவங்களுக்கு உடம்பு சரியில்லையே, இதை மாதிரியான குழப்பமான ஒரு நினைவுகளில் நீங்கள் மாட்டிக்க கூடாது. அதனால் இந்த சந்திராஷ்டமத்தின் போது அதிகபட்சமாக வந்து தெய்வீக வழிபாடுகளை ஈடுபடுறது நல்லது. உங்களுக்கு வந்து ராசியிலேயே, உங்களுடைய ராசி கடகராசிலேயே புதனும் இருக்கிறார். அதனால் நல்ல விஷயம் தான். புதன் உங்களுடைய ராசியில் இருக்கிறத வந்து ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை நிச்சயமாக தரும். ஆனால் என்ன, கொஞ்சம் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணி புதிய தொழிலாம் ஆரம்பிக்கக்கூடாது. விரோதிகள் கை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும் சார் இந்த டயத்தில். புதன் வந்து ஜென்மத்திலேயே உட்காரும்பொழுது சொந்தக்காரர்களுக்கு நடுவில் கொஞ்சம் பேச்சுவார்த்தைகள்லாம் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கிறது. இந்த மாதிரியான பிரச்சனைகள் இந்த மாதத்தில் தலை தூக்கலாம். சிம்ம ராசிக்கு 7ஆம் இடத்தில் சந்திரன். 7ஆம் இடத்தில் சந்திரன் எப்பவுமே நல்லதுதான் பண்ணும். சாப்பாடு, தூக்கம் எல்லாமே நல்லா அருமையாக அமையும். உங்களுடைய திருமண முயற்சிகள்லாம் கைகூடும், காதல் முயற்சிகள் கைகூடும், எல்லாமே நல்ல அருமையான டைம் இது. ஒன்றே ஒன்று, 12ஆம் இடத்துல புதன் வந்து இருக்கிறதுனால கொஞ்சம் உங்களுடைய காரியங்களில் வந்து செட்பேக் இருக்கும். அது சக்ஸஸ் ரேட் கம்மியாக இருக்கும். அது கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கணும். சத்துருக்களால் தொல்லைகள் அதிகமாக வரலாம். மறைமுக தொல்லை சார். அதாவது இவன் தான் எதிரி அப்படின்னு ஸ்ட்ரைட்டாக அடிச்சிடலாம். ஆனால் அது அப்படி இல்லை. மறைமுக எதிரிகளால் தொல்லைகள் வரக்கூடிய ஒரு நாளாக இது அமையுது. கன்னிராசிக்கு 6ஆம் இடத்தில் சந்திரன். சந்திரன் 6இல் இருக்கும்போது நல்லா இருக்குது சார். நோய்கள் நீங்கும், ஆசத்துலேருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வந்துடலாம். 6ஆம் இடத்து சந்திரன் எப்போவுமே நல்லது. 3, 6, 11 எல்லாமே சூரியன் சந்திரன் எல்லா கிரகங்களுமே நன்மையை மட்டுமே நமது ஜாதகருக்கு செய்யும். அப்படி பார்க்கும்போது 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு சந்திரன் வந்து ரொம்ப அனுகூலமான நல்ல பலன்களை தரப்போகுதுன்னு சொல்லலாம். 11ஆம் இடத்தில் புதன். மனைவி மக்கள்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறாங்க. குடும்பத்துலேருந்து எங்கேயா டூருக்கு போயிட்டு வரீங்க, அவங்களுடைய சந்தோஷத்துக்காக நீங்கள் நிறைய செலவு பண்ணீங்க, நல்லது பண்ணலாம். அதே மாதிரி மகிழ்ச்சியாக இருப்பீங்க. புதன் வந்து நல்ல 11ஆம் இடத்து புதன் வந்து ரொம்ப அருமையான சாதனைகளை செய்ய வச்சு அதன் மூலம் சந்தோஷங்களை கொடுக்க போகிறார். துளாராசிக்கு 5இல் சந்திரன். 5இல் சந்திரன் வரும்போது பெரிய பெரிய விஷயங்கள்லாம் பிளான் பண்ணுவீங்க. இப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலாம், டூர்லாம் போடலாம், அப்படி இப்படி. ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது. ஏன்னா இன்னைக்கு வந்து சந்திரனுடைய பொசிஷன் வந்து துளாராசிக்காரர்களுக்கு 5இல் இருப்பதனால அவ்வளோ சிறப்பாக சொல்ல முடியாது. ஒரு சிலருக்கு கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வரலாம். அதனால் அதில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. 10ஆம் இடத்தில் புதன், அது ரொம்ப அருமையாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்கு. பெண்களால் அனுகூலம். பெண்களால் அனுகூலம்னு லவ் மேட்டர். புதனுக்கு வந்து கற்பனை கிரகம்னு சொல்லுவோம். கற்பனை அதிகமாக இருந்தால் தான் அவங்க தான் லவ் பண்ணுவாங்க. அது மாதிரி காதல் சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு இனிமையான மாதம்னு சொல்லலாம். அப்படியே ஒரு நல்ல நேரம் இது. விருச்சிக ராசிக்கு 4ஆம் இடத்தில் சந்திரன். 4இல் சந்திரன் இருக்கும்போது என்ன சார் ஆகும்? ஜலபயம். தண்ணியில் வந்து குடிக்கிற தண்ணியாட்டம், குளிக்கிற தண்ணியாட்டம், எதுவாக இருந்தாலும் நீங்கள் பெரிய பெரிய கடல்லலாம் பார்த்தீங்கன்னா சும்மா அப்படி காலை நினச்சிட்டு வரலாம் தவிர அங்கே போய் குளிக்கிறேன்லாம் ஆரம்பிக்கப்படாது. அப்படிலாம் பண்ணிங்கன்னா கொஞ்சம் பிரச்சனைகள் வரலாம். ஆனால் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்குது. தண்ணியில் கண்டனுவாங்க, அது மாதிரி தண்ணியில் கொஞ்சம் பிரச்சனைகள் வரலாம். பந்துக்கள் அல்லது நெருங்கிய உறவினர்களினுடைய கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம் சார். கொடுக்கல் வாங்கலை. அதனால் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய முக்கியமான நாள். 9ஆம் இடத்தில் புதன். புதன் 9ல் இருந்தால் என்ன ஆகும்? கொஞ்சம் ஹெல்த்தில் கொஞ்சம் பார்த்துக்கணும் சார். நீங்கள் ரொம்ப அப்படியே சுற்றினே இருக்கிற விருச்சிகராசி எனக்கெல்லாம் ஒன்றுமே வராதுன்னு சொல்லாதீங்க. அது மாதிரி ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தால் உடனடியாக மருத்துவரை பார்க்கறது ரொம்ப நல்லது இந்த மாதம் வரைக்கும். தனுசு ராசிக்கு 3இல் சந்திரன். சந்திரன் 3இல் இருக்கும்போது நல்லா இருக்கும் சார். பெண்களால் அனுகூலம். பெண்களால் உங்களுக்கு வந்து கூட பிறந்தவங்க வந்து எனக்கு வந்து ஒன்றும் ஷேர் ஆகி வேண்டாம்ப்பா, எல்லாம் நீ வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு நல்ல செய்திகளோட சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு நல்ல தகவல்கள் இன்றைக்கி உங்களுக்கு வந்து சேரப்போகிற நாள். 8ஆம் இடத்தில் புதன். புதன் 8ல் இருந்தால் மற்ற கிரகங்கள் வந்து அஷ்டமத்தில் மறையும் போது கெடுதல் பண்ணும். ஆனால் புதன் வந்து வெற்றிகளை கொடுக்கும். இந்த மாதம் ஃபுல்லாக உங்களுக்கு புதனால் அனுகூலங்கள் ஜாஸ்தி. பிள்ளைகளால் வந்து நல்ல சுகங்களை பெறக்கூடிய, வயதான பெற்றோர்களுக்கு பிள்ளைகளால் நல்ல அனுகூலமான நல்ல தகவல்கள் வந்து சேரப்போகிற நாள். நல்ல மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்க போகிற அருமையான நாள்.
மகர ராசிக்கு 2ஆம் இடத்தில் சந்திரன். வாக்கு கொடுக்கும்போது பார்த்து கொடுங்க சார். மனைவியாக இருந்தாலும் சரி, நண்பர்கள், ஆதரவாளர்கள், உறவுகள் யாராக இருந்தாலும் வாக்கு வந்து நீங்கள் கச்சாமச்சான்னு கொடுத்துட்டீங்கன்னா அந்த அந்த ஒரு வாக்கே எதுக்கு வந்து நிற்கும். அதனால் முக்கியமாக வாக்கு கொடுக்கும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக கொடுக்கணும். அடுத்ததாக 7ஆம் இடத்தில் புதன். 7இல் புதன் இருக்கும்போது மனைவி, மக்களை இவங்களெல்லாம் விட்டு பிரிஞ்சு ஏதாவது வெளிநாடு அல்லது வெளிதேசம் போகக்கூடிய சும்மா டெம்பரரியாக நல்ல விதமாக தான் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு நேரத்தை இந்த புதன் உங்களுக்கு தருவார். கலகம்னு ஏற்படலாம். ஏன்னா மூன்றாம் நபர் தலையீடு இருந்தால் கலகம் ஏற்படலாம். அதனால் அந்த மூன்றாம் நபர் தலையீடு குடும்பத்தில் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அடுத்தது நம்ம பார்க்குற ராசி கும்பராசி. ராசிக்குள்ளேயே சந்திரன் இருக்கிறதுனால தேவையில்லாத குழப்பங்கள்லாம் வரும். ஒரு தொழில் சம்பந்தப்பட்ட முடிவுகள் எதுவுமே இன்றைக்கி எடுக்க வேண்டாம். ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு ராசியிலே சனி இருக்குது. சனி வந்து தொழில்காரங்கன். அதனால் புதிய தொழில் அல்லது புதிய உத்தியோகம், புதிய வெளிநாடு செய்யக்கூடிய அந்த முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அதே சமயம் 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் வந்து நல்ல சக்ஸஸ் ரேட்டை கொடுப்பார். நீங்கள் ஏதாவது முயற்சிகள் எடுத்து வச்சுருந்தா அதுக்குண்டான நல்ல செய்திகள், வெற்றி சம்பந்தப்பட்ட செய்திகள் வரும், சுப செய்திகள் வரும். அதாவது திருமணம் சம்பந்தப்பட்ட செய்திகள் இந்த மாதிரி வரும். புது பதவிகள் ஏற்க வேண்டிய அருமையான நாள். மீனராசிக்கு 12ஆம் இடத்தில் சந்திரன். விரயங்கள் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு கிரகமும் 12ஆம் இடத்துக்கு வரும்போது தன நஷ்டத்தையும் விரயங்களையும் தரும். அதனால பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை இன்று பேசாத இருக்கிறது ரொம்ப நல்லது. புதன் வந்து உங்களுக்கு வந்து 5ஆம் இடத்துல இருக்கு. புதன் 5ஆம் இடத்துல இருந்தால் மனைவி மக்கள் சம்பந்தமான பிரிவு இருக்கலாம். அதாவது சுப பிரிவாக இருக்கும். அது வந்து நல்லபடியாக தான் பிரிவீங்க. ஏதாவது ஒரு சின்னதாக டூர் மாதிரி போக வேண்டியிருக்கும். ஆஃபீஸ் சம்மந்தப்பட்ட டூராக இருக்கலாம், ஏதோ ஒரு வேலையாக போகலாம், ஒரு முயற்சியாக இருக்கலாம். அந்த மாதிரியான பிரிவுகள் இன்னைக்கு புதன் இந்த மாதத்தில் தருவார். இதுவரை 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை சுருக்கமாக பார்த்தோம். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.